மங்கள வாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்வதாலே உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தியே துர்கா. படைப்பவள் அவளோ, காப்பவள் அவளோ, அழிப்பவள் அவளோ சக்தி. அபயம் என்று சண்முகத்தோடு அடைக்கலம் தருவாள் சக்தி. சிவசிவ சங்கரி சக்தி மேசு திருவள் திருவாய் தேவி, திருவள் திருவாய் தேவி. கருணையின் கங்கை அடைக்கலம் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் அருள்மழை பொழிவாள் நாளும். நீலாகத்தோடு ஞானம் வளர்ந்தவள், காளியன் திருசூலம் எடுத்தவள், பக்தர்க்கெல்லாம் பாத வகுத்தவள், நாம சொன்னால் நன்மை தருபவள் ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி இச்சாசக்தி, ஓம் சக்தி கிரியாசக்தி, ஓம் சக்தி ஞானசக்தி மகாமங்கள பிரத்யங்கரா தேவி அருணகாளி நரகரூபிணி ஐஸ்வர்ய தாரணி சிம்மகா வதனி சிம்மகர்ச்சனி ஆயுள் தருவா ஆரோக்கியம் தருவாயம்மா. ராகால பூஜை ஏற்பாயம்மா. நவரக தோஷம் நோடு செய்வாயம்மா. தாயே மகா பிரத்யங்கரா தேவி ஜெகநாயகி. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சிதுர்க்கை ஸ்ரீ திருவாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசிட முடியாது, இந்த பெரலுக்கு ஈடாக வேறொன்றும் கிடையாது. மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி. எண்ணமெல்லாம் நிறைவாய் இன்பமெல்லாம் தருவாய். பின்னடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள், அந்த பித்தனுக்கு இணையாக அம்மா நர்த்தனம் ஆடிடுவாள் தேவி பிரத்யங்கரா ஆடிடுவாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஆசக்தியே போற்றிவோம். ஓம் அண்டமாய் விருந்தாய் போற்றிவோம். ஓம் அருள்மகா சக்தியே போற்றிவோம். ஓம் அகிலமும் ஆனாய் போற்றிவோம். ஓம் மங்கள பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம். ஓம் பிரேமுடி அணிந்தாய் போற்றிவோம். ஓம் பிடித்திருக்கும் மருந்தே போற்றிவோம். ஓம் நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் ஓங்கார பொருளே போற்றிவோம். ஓம் ஒளிக்கும் நாதமே போற்றிவோம். ஓம் ஆதியே அந்தமே போற்றிவோம். ஓம் ஜோதியே சுடரே போற்றிவோம். ஓம் திருவே உருவே போற்றிவோம். ஓம் கதியே விதியே போற்றிவோம். ஓம் காளியே மாரியே போற்றிவோம். ஓம் கவலைக்கு மருந்தே போற்றிவோம். ஓம் நாக குண்டலி போற்றிவோம். ஓம் விவக மண்டலி போற்றிவோம்.
ஓம் ஆயிரம் தல்பு அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் ஈஸ்வரி எந்தாய் போற்றிவோம். ஓம் ஞானத்து அரசியே போற்றிவோம். ஓம் ஞானாம்பிகையே போற்றிவோம். ஓம் நற்குணவதியே போற்றிவோம். ஓம் சத்குண நிதியே போற்றிவோம். ஓம் மதிக்கு விருந்தே போற்றிவோம். ஓம் மனதிற்கு மகிழ்வே போற்றிவோம். ஓம் ஓங்கார தாயே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் ஏகமே அநேகமே போற்றிவோம். ஓம் என்றும் காப்பாய் போற்றிவோம். ஓம் எண்ணியது அளிப்பாய் போற்றிவோம். ஓம் அகத்தில் உதிப்பாய் போற்றிவோம். ஓம் மங்கள நாயகியே போற்றிவோம். ஓம் அணியே ஒளியே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் எந்திர குருவே போற்றிவோம். ஓம் சக்திய வடிவே போற்றிவோம். ஓம் சாந்தி அளிப்பாய் போற்றிவோம். சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் சதுர்மறை பொருளே போற்றிவோம். உம் கருணை கடலே போற்றிவோம். ஓம் கருமனை களைவாய் போற்றிவோம். ஓம் கடற்கண்ணியே போற்றிவோம். ஓம் காவல் தெய்வமே போற்றிவோம். ஓம் காலத்தை வென்றாய் போற்றிவோம். ஓம் காமத்தை அழிப்பாய் போற்றிவோம். ஓம் சித்துக்கள் செய்வாய் போற்றிவோம். ஓம் செய்வினை எடுப்பாய் போற்றிவோம். ஓம் சிங்க பல்லாய் போற்றிவோம். ஓம் சிரிக்கும் பாலகி போற்றிவோம். ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம். ஓம் அச்சம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ஆனந்த வடிவே போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் புனித வதியே போற்றிவோம். ஓம் பொற்றாமரையே போற்றிவோம். ஓம் திரிசூலம் எடுப்பாய் போற்றிவோம். ஓம் பேய்களை விரட்டுவாய் போற்றிவோம். ஓம் சிங்கத்தின் அமர்வாய் போற்றிவோம். ஓம் தீங்கனை களைவாய் போற்றிவோம். ஓம் போக வடிவே போற்றிவோம். ஓம் யோக வடிவே போற்றிவோம். ஓம் வேக வடிவே போற்றிவோம். ஓம் குழந்தை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் குறைகளை தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நல்லார்க்கு உதவாய் போற்றிவோம். ஓம் நவநிதி அளிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆட்சிக்கு ஊப்பாய் போற்றிவோம். ஓம் காட்சி தருவாய் போற்றிவோம். ஓம் நீதியை நாட்டுவாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் கற்பக தாயே போற்றிவோம். ஓம் நற்பதம் நல்வாய் போற்றிவோம். ஓம் அல்லதை களைவாய் போற்றிவோம். ஓம் சுற்றி காப்பாய் போற்றிவோம். ஓம் சோங்களை அழிப்பாய் போற்றிவோம். ஓம் இசையின் இனிமையே போற்றிவோம். ஓம் இதயத்தில் இருப்பாய் போற்றிவோம். ஓம் ஐங்கரன் தாயே போற்றிவோம். ஓம் ஐக்கியம் ஆனாய் போற்றிவோம். ஓம் நாக குடையாய் போற்றிவோம். ஓம் நாவல் அசைவாய் போற்றிவோம். ஓம் ஆண்மையின் ஆற்றலே போற்றிவோம். ஓம் பெண்மையின் மென்மையே போற்றிவோம். ஓம் ஊழினை அழிப்பாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம்.
ஓம் பைரவி பஞ்சமி போற்றிவோம். ஓம் பூரணி காரணி போற்றிவோம். ஓம் மங்களை பிங்களை போற்றிவோம். ஓம் மாரணி சூரணி போற்றிவோம். ஓம் மாதாங்கி வாராகி போற்றிவோம். ஓங்காரி ஆங்காரி போற்றிவோம். ஓம் ஊங்காரி ரிங்காரி போற்றிவோம். ஓம் நிரந்தரி புரந்தரி போற்றிவோம். ஓம் சாம்பவி சங்கரி போற்றிவோம். ஓம் வாணி வேணி போற்றிவோம். ஓம் மந்திர காளியே போற்றிவோம். ஓம் பம்ப உடுக்கையே போற்றிவோம். குண்டலி வடிவமே போற்றிவோம். கோதவமே போற்றிவோம். பெண்ணரசியே போற்றிவோம். பின்னரசியே போற்றிவோம். திருமலை ஈவாய் போற்றிவோம். எம்மை ஆழ்வாய் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் மகாலட்சுமி மகாலட்சுமி மகா பிரத்யங்கரா.